குன்னூரில் நாற்பது மாத காலம் மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதற்கு காரணமான திமுக அரசை கண்டித்தும் உயர்த்தப்பட்ட சொத்து வரியை உடனடியாக திரும்ப வலியுறுத்தியும் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. கடந்த நாற்பது மாத காலமாக மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதற்கு காரணமான திமுக அரசை கண்டித்தும் தமிழகத்தில் சொத்து வரி உயர்வு, மின் கட்டணம், பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, குடிநீர், கழிவுநீர் கட்டண உயர்வு, சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஆகியவற்றை கண்டித்தும் தமிழகம் முழுவதும் இன்று மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். இதன்படி மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் அதிமுக மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முன்னணி நிர்வாகிகள் தலைமையில் இன்று மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டத்தில் அனைத்து நகராட்சி பேரூராட்சி பகுதிகளில் இன்று அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. குன்னூரில் அதிமுக நகர செயலாளரும் முன்னாள் நகரமன்ற தலைவருமான சரவணகுமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட அவைத் தலைவர் எல் மணி, மாநில விவசாய அணி துணை செயலாளர் ஜெயராமன், சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் சர்தார், குன்னூர் ஒன்றிய செயலாளர் ஹேம்சந்த், இளைஞரணி மாவட்ட செயலாளர் குருமூர்த்தி, முன்னாள் மாவட்ட இளைஞரணி செயலாளர் சையத் முபாரக், நகர துணை செயலாளர்கள் ராம்குமார் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பி கலந்து கொண்டனர். இதேபோன்று குன்னூர் பேரட்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட அருவங்காடு பகுதியில் மேற்கு ஒன்றிய செயலாளர் பேரட்டி ராஜு தலைமையில் அருவங்காடு பேருந்து நிலையம் அருகே நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள் மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொண்டு தமிழக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். இதில் மாவட்ட மகளிரணி தலைவி சாந்தா, ஒன்றிய துணை செயலாளர் ரோகநாத், அம்மா பேரவை மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள் தணிகாச்சலம், நவாப்ஜான், நாகராஜ், மகேஷ், பேரூராட்சி கவுன்சிலர்கள் ராஜலட்சுமி, ஏஞ்சலின், சஜி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் திமுக அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு. மின் கட்டணம் ஏறி போச்சு, மின் கட்டணம் ஏறி போச்சு. கெட்டு போச்சு, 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 கெட்டு.